முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, வினோத்துக்கான டீமை மொத்தமா முடிச்சு விட்டாங்க போலயே. மத்த ரெண்டு டீமும் சேர்ந்து வினோத்துக்கான டீமை மொத்தமா புதைச்சிட்டாங்க ப்ரோ. Vinoth TASK விட்டே வெளியே போயிட்டாரு. இந்த டாஸ்க்கு நான் வரலடா, நீங்களே இந்த டாஸ்க்கை விளையாடுங்கடா, ஏன்டா என்ன மட்டும் போட்டு நோண்டிட்டே இருக்கீங்க, நான் வரலடா அந்த விளையாட்டுக்குன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் TASK விட்டு வெளியே போயிட்டாரு. அந்த அளவுக்கு அந்த மனுஷனை போட்டு ட்ரிகர் பண்ணிட்டாங்க ப்ரோ. ஆனா சத்தியமா ஒண்ணு சொல்லிட்டா, வினோத்தை ட்ரிகர் பண்றது ரொம்ப ஈஸி ப்ரோ. Vinoth கிட்ட போயிட்டு சின்னதா ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருந்தாலும் அந்த மனுஷன் உடனே ட்ரிகர் ஆகி டப்பு டிப்புன்னு வெடிச்சு ஒரு மாதிரி வார்த்தைகள் விட ஆரம்பிச்சிடாப்ல. அது சொந்த டீமா இருந்தாலும் சரி, இல்ல வேற டீமா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அந்த மனுஷன் கிட்ட ஒரு வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசிட்டு உடனே ட்ரிகர் ஆயிருவாப்ல. அந்த வகையில இன்னைக்கு வினோத்தை வச்சு செய்யும் செய்றாங்க போல. உங்களுக்கே தெரியும், வீட்டுக்குள்ள அந்த டான்சிங் மராத்தான் டாஸ்க்குக்கான இரண்டாவது ரவுண்ட் போயிட்டு இருக்கு. இரண்டாவது ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நேத்து விக்ரம்கான டீம் போய் பிளே பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது நம்ம பாருக்கான டீம் இப்பதான் வீட்டுக்குள்ள போய் பிளே பண்ணி முடிச்சாங்க. பாருக்கான டீம் மரண மாஸ் பண்ணிட்டாங்க. ஆனா பாருக்கான டீமுக்கு இன்னும் பிக் பாஸ் டைமிங் சொல்ல, மேபி எனக்கு தெரிஞ்சு டைமிங் சொல்லாம வச்சா கொஞ்சம் சர்ப்ரைஸா இருக்கும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு போல. ஆனா பல பேர் அந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, ப்ரோ ஃபவுலா இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ, ரிட்டன் பார்வை TASK ஆட சொல்லுவாங்க, ரிட்டன் பார்வை டான்ஸ் ஆட சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்லை ப்ரோ. ஏன்னா பாரு அவங்க வந்து ஒரு பக்காவான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் அதை பெருசா எடுக்க மாட்டாரு. அதை ஸ்ட்ராட்டஜின்னு சொல்ல முடியாது, சீட்டிங்னு சொல்ல முடியாது, அதுக்கு நடுவுலன்னு சொல்லலாம். நம்ம ஆதிரை சொல்ற மாதிரி தான், இது காதலும் இல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பும் இல்ல, அதுக்கு நடுவுல உலகத்துல இந்த உறவுக்கே பேரே வைக்கல அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி அக்கா பண்ற விஷயத்துக்கு உலகத்துல பேரே வைக்கல, அதை கேம்னு சொல்லலாம், சீட்டிங்னு சொல்லலாம், அந்த மாதிரி விஷயத்த பண்ணி வச்சிருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது இன்னும் ஒரே ஒரு டீம் மட்டும் இந்த டாஸ்க்கை பிளே பண்ணல, அதான் நம்ம வினோத்துக்கான டீம். சோ வினோத்துக்கான டீமை பொறுத்த வரைக்கும் நேத்து என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, அங்க ஆக்டிவிட்டி ஏரியால போய் டான்ஸ் ஆடுறது நம்ம திவ்யா, சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறதாகவும், வினோத் அண்ட் அமித் இந்த ரெண்டு பேரும் வெளியே உட்கார்ந்து அந்த பாட்டை கண்டுபிடிக்கிறதுமா பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. பட் இன்னைக்கு அந்த ரெண்டாவது ரெண்டு பாரு பிளே பண்ணி முடிச்சதை பார்த்த உடனே சாண்ட்ரா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த பாட்டெல்லாம் என்னால ஈஸியா கண்டுபிடிக்க முடியுது, அப்ப நான் உள்ள போல, நான் வெளியே இருந்துக்கிறேன், நான் வெளியே இருந்து இந்த பாட்டை கண்டுபிடிக்கேன், அமித் உள்ள போட்டு, ஏன்னா அமித்துக்கு தான் நிறைய பாட்டு தெரியல, ஏன்னா அந்த மனுஷன் இப்போ உள்ள ட்ரெண்டிங் சாங்ல கொஞ்சம் ஓட்டையா தான் இருக்காப்ல, பழைய பாட்டுனா அந்த மனுஷன் பிரிச்சு மேஞ்சிருவாப்ல, இருந்தாலும் அந்த ஆக்சன்ஸை வச்சு அவரால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு அவர் சொல்லிட்டாரு. அதனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அமித் அண்ட் திவ்யா இவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆட ஆக்டிவிட்டி ஏரியாக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள நம்ம சாண்ட்ரா, வினோத் இவங்க ரெண்டு பேரும் உள்ள உட்காந்து பாட்டை கண்டுபிடிக்க போறாங்க. இந்த பாட்டு கண்டுபிடிக்கிறதுல எனக்கு தெரிஞ்சு வினோத், சாண்ட்ரா ரெண்டு பேரும் ஓரளவு கரெக்டா தான் கண்டுபிடிச்சிருக்காங்க போல. ஏன்னா அந்த ப்ரொமோல ஒரு விஷயத்தை கவனிக்க முடியுது, மூஞ்சி நல்லா பிரகாசமா இருந்துச்சு ஸ்டார்டிங்ல. ஆனா போக போக அந்த டீமை போட்டு மொத்தமா ட்ரிகர் பண்ணிட்டாங்க. இதுல முதல் சாங்கா என்ன சாங் கொடுத்திருக்காங்கன்னா, நீ நடந்தால் நடை அழகு அழகுன்னு சொல்லி அந்த பாட்டை கொடுத்திருக்காங்க. அந்த பாட்டை வினோத் அவர்கள் கண்டுபிடிச்சாங்க. பட் அப்படி கண்டுபிடிக்கும் போது சுத்தி பாத்தீங்கன்னா வினோத்தை ட்ரிகர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் உட்கார்ந்து ஒரு மாதிரி பாட்டு பாடுறது, கத்துறதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் வினோத் அவர்கள் முதல் சாங்கை கண்டுபிடிச்சாப்ல. ரெண்டாவது என்ன சாங் கொடுத்திருக்காங்கன்னா, கொக்கர கொக்கரக்கோ கோழி கொக்கரக்கோன்னு சொல்லிட்டு ரெண்டாவது பாட்டை போட்டிருக்காங்க. அந்த பாட்டையுமே அந்த மனுஷன் ஒரு மாதிரி காதை இதெல்லாம் பொத்தி கண்டுபிடிச்சிட்டாப்ல. சோ ரெண்டு பேரும் ஓரளவு பாட்டை கரெக்டா தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இங்கதான் மத்த டீம் எல்லாம் சேர்ந்து ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வேகமா அந்த பாட்டை கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு தோணுது. அதனால டக்குன்னு எல்லாம் உள்ள போயிட்டாங்க. முக்கியமா பாரு அவங்களுக்கான வேலையை ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏன்னா பாருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியல, ஒரு ட்ரிகர் கேம் ஆடுவாங்க காய்ஸ். எங்க அக்கா பாஷையில சொல்லணும்னா ட்ரிகர் கேம். ஏன்னா நேத்து திவ்யாக்கு இதே மாதிரிதான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்ப திவ்யா வந்து வினோத் கிட்ட சொல்லும் போது அதெல்லாம் நான் கேட்க முடியாதுமா, நீ வேணா சண்டை போட்டுக்கமான்னு சொன்னாங்க. அப்ப கூட திவ்யா அந்த இடத்துல என்ன சொன்னாங்க, ஒரு TASK போயிட்டு இருக்குன்னா அந்த TASK அழிக்கிறாங்கன்னா, டாஸ்கை ஸ்பாயில் பண்றாங்கன்னா இப்பவே தடுத்து உட்கார வைங்கன்னா, இல்லாட்டா தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு திவ்யா சொன்னாங்க. அப்ப வினோத் என்ன பண்ணாரு, அதெல்லாம் தடுக்க முடியாதுமா, உன் பிரச்சனை நீ பாத்துக்கோன்னு சொல்லிட்டு வினோத் வந்து தட்டி விட்டாரு. அந்த கர்மா தான் இப்ப வினோத்தை போட்டு செஞ்சுட்டு இருக்கு. அந்த கர்மா தான் வினோத்தை போட்டு இப்ப செய்யுது. நேத்தே நீங்க தடுத்து உட்கார வச்சு யாரையும் யாரையும் இது பண்ணாதீங்க, கத்தாதீங்க, வாங்காதீங்க, அமைதியா இருங்க, சைட்ல உட்காருங்க, நீங்க பேசணும்னு நினைச்சாலும் அந்த பக்கம் எங்கேயா போய் உட்கார்ந்து பேசுங்கன்னு சொல்லிட்டு வினோத் ஒரு கேப்டனா அந்த இடத்துல பேசியிருந்தா இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்குமா? வளர்ந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனா வினோத் அந்த இடத்துல என்ன பண்ணாப்ல, விட்டாப்ல. விட்டுட்டு திருப்பி பாரு கிட்ட போய் பேசும்போது பாரு என்ன பண்ணாங்க, அதை ஜஸ்டிஃபை பண்ணாங்க. நான் வந்து ஒரு ட்ரிகர் கேம் ஆடினேன்னு சொல்லிட்டு. நியாயப்படி நேத்து பாரு வன்மத்தை தான் கக்குனாங்க. ஏன்னா ட்ரிகர் கேம் ஆடணும்னா FJ கிட்டே சுபிக்ஷா கிட்டே தான் போய் ஆடி இருக்கணும். அவங்க தான் பாட்டு கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. பட் நம்ம பாரு என்ன பண்ணாங்க, திவ்யா பிடிச்சி அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப வினோத் அதை புரிஞ்சிக்காம பாருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இப்ப பாரு வச்சு செய்யறாங்க. பாரு சும்மா இருப்பாங்களா ப்ரோ? ஏன்னா அவங்க சீக்கிரமா முடிச்சிருக்காங்க, 20 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அவங்களோட டைமிங்கை பாதுகாக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணுவாங்கல்ல. அந்த வகையில எல்லாரையும் சேர்த்து வச்சு போட்டு ட்ரிகர் பண்றாங்க போல. அதுல அந்த மனுஷன் ட்ரிகர் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. இதுல சாண்ட்ரா எல்லாம் பிடிச்சி கத்துறாங்க, அமைதியாரா வினோத்தை, சத்தம் காட்டாம இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா புடிச்சு கத்துறாங்க. பாவமா இருக்கு ப்ரோ வினோத்தை பார்க்கும்போது பாவமா இருக்கு. ஏன்னா அவர் டக்குன்னு ட்ரிகர் ஆயிடுறாரு. இங்க பார்த்தா சாண்ட்ரா கத்துறாங்க, அந்த பக்கம் பார்த்தா அவனை கத்திட்டு இருக்காங்க. மனுஷன் என்ன பண்ணன்னு தெரியாம ஒரு மாதிரி மண்டை கிறுக்காயிட்டாரு. ஒரு மாதிரி மண்டை கிறுக்காயி அவர் அந்த பாட்டை கேட்கணும், ப்ளீஸ் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, பாட்டை கேட்கணும், பாட்டு கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் கத்துறாப்புல. இருந்தாலும் இவங்க கேட்க மாட்டேங்காங்க. நீ யாரா சொல்றது, நாங்க ஏன்டா கேட்கணும், அப்படித்தான்டா கத்துவோம், உருளை கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்தரிக்காய் வாங்குறதுக்கு கடைக்கு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எல்லாம் கலாய்க்கிறாங்க. அந்த மனுஷன் டென்ஷன் ஆயிட்டார். அந்த மனுஷன் ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டார். டென்ஷன் ஆயிட்டான், வரலடா இந்த டாஸ்க்குக்கே வரலடா, இங்க உட்கார்ந்து பார்த்தா தான்டா வெறுப்பேத்துவீங்க, நான் ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போறேன்டான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் கிளம்பி ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போயிட்டாரு. நோ, எப்பனா ஆக்டிவிட்டி ஏரியால போய் உட்கார்ந்து பாட்டை கண்டுபிடிக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம், கிளம்பி போயிட்டாரு. ஆக்டிவிட்டி ஏரியா கதவு போய் திறந்துட்டு இருக்காரு. அப்ப எஃப்ஜே பிக் பாஸ் வினோத் அவர்கள் இப்ப ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு வரணும்னு நினைக்கிறாரு. எப்படி இப்ப வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் எஃப்ஜே கேட்டுட்டு இருக்கான். அதுல கூட கொஞ்சம் வினோத் டென்ஷன் ஆயிட்டாரு. அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எஃப்ஜே வந்து வினோத்தை கூப்பிட்டுருப்பான்னு நினைக்கிறேன். வானா உள்ள வானான்னு சொல்லிட்டு ஏதோ கூப்பிட்டு இருக்கான். அதுல வினோத்தை பிடிச்சி கத்தி விட்டாரோ, போடாங்கிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வரேன், சும்மா சும்மா நோயின்னு போடாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்தி விட்டாப்ல. மனுஷன் ஃபுல் ட்ரிகர் ஆயிட்டாப்ல. மனுஷன் ஃபுல் ட்ரிகர். அவ்வளவுதாங்க guys. இதுலயே நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. பிக் பாஸ் மட்டும் பாருக்கு ரீடாஸ்க் வைக்காம அந்த TASK அவங்க ஆடினது ஓகேன்னு சொல்லி ஸ்கோர் கொடுத்துட்டாங்கன்னா நம்ம பாருக்கான டீம் தான் வின். அது மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா பாருக்கான டீம் வேகமா கண்டுபிடிச்சிட்டாங்க, கனி மரண மாஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் பாரு அந்த பக்கம் ரொம்ப அழகா ஆக்ஷன்ஸை பக்காவா காமிச்சிட்டாங்க. டான்ஸ் எல்லாம் இல்ல, ஃபுல் ஆக்ஷன்ஸ் தான். அது நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அவங்க டான்ஸ் எல்லாம் ஆடல, ஃபுல் ஆக்ஷன்ஸ். அந்த படத்துல அந்த பாட்டுல எந்த ஆக்ஷன்ஸை காமிச்சா கரெக்டா இருக்கும், எப்படி எந்த ஆக்டர்னு சொல்லிட்டு காமிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா பண்ணிட்டாங்க. அதுல அவங்க சீக்கிரமா முடிச்சிருக்காங்க. ஓகேவா? இதுல ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த மனுஷன் திரும்ப வந்து உட்கார்றாரு. திரும்ப வந்து உட்கார்ந்து அந்த டாஸ்கை பிளே பண்ண நினைக்கிறாரு. ஆனா இவங்க தான் விட மாட்டாங்களே, எல்லாம் சுத்தி உட்கார்ந்து உருளை கிழங்கு சல்ல கொட்டை எங்க போச்சு, ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு பாட்டு கேட்க போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வச்சு செய்யறாங்க. ஒரு மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்க. Vinoth வந்து மனசு உடைஞ்சிட்டாரு. இதுல எனக்கு யாரை நினைச்சும் சிரிப்பு இல்லை ப்ரோ, சத்தியமா சொல்றேன், எனக்கு யாரை நினைச்சும் சிரிப்பு இல்லை. சாண்ட்ராவை நினைச்சா சிரிப்பா இருக்கு. நைட் என்னென்ன சண்டை வரப்போகுதுன்னு தெரியல, உங்களுக்கு தெரியாது ப்ரோ. அந்த டைமிங் TASK ஆரம்பிச்சாங்கல்ல செவ்வாய்க்கிழமை ஆரம்பிச்ச ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சோடனே வீட்டுக்குள்ள சாண்ட்ரா டென்ஷன் ஆயிட்டாங்க. இது எவ்வளவு இம்பார்ட்டன்டான TASK தெரியுமா, இது எனக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் தெரியுமா, இவங்களுக்குலாம் குடும்பம் இருந்தா தெரியும், எனக்கு குடும்பம் இருக்கு, என் குடும்பம் வீட்டுக்குள்ள வரணும், எனக்கு முக்கியமான TASK, இவங்க எல்லாத்துலயும் ஃபன் தான் பண்ணுவாங்களா, ஹியூமானிட்டி கிடையாதா இவங்க கிட்ட, எல்லாத்துலயுமே ஃபன் பண்ணிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அக்கா உட்காந்து அப்பவே சீரியஸா பேசினாங்க. அந்த டாஸ்க்ல அவ்வளவு சீரியஸா பேசினாங்க. அப்ப இந்த TASK என்ன பொறுத்த வரைக்கும் சோலி முடிஞ்சு ப்ரோ. அதுவும் வினோத்தை போட்டு அடிப்பாங்க, வினோத்தை போட்டு கடி கடின்னு கடிப்பாங்க. வினோத் உனக்கு அறிவே கிடையாது வினோத்தே, நீ எல்லாத்துக்கும் ட்ரிகர் ஆவியா வினோத்தே, நீ இப்படித்தான் வினோத்துன்னு சொல்லிட்டு வினோத்தை போட்டு அட்டாக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் யாரெல்லாம் சுத்தி உட்காந்து பாட்டு பாடினாங்களோ அவங்க மேலாம் ஃபேக் அலிகேஷனை தூக்கி வைப்பாங்க, கண்டிப்பா வைப்பாங்க. இன்னைக்கு நைட்டு தரமான சம்பவம் இருக்கு. கண்டிப்பா டாஸ்க்ல தோத்துருவாங்க ப்ரோ, பார்த்தாலே தெரியுது கண்டிப்பா டாஸ்க்ல தோத்துருவாங்க. கண்டிப்பா டைமிங் மாறிடும், டைமிங் மாறிடும் மீன்ஸ் டைமிங் அதிகமா போயிடும். கண்டிப்பா பாருக்கான டீம் தான் ஜெயிக்க போறாங்க. நைட்டு சாண்ட்ராக்கான கடுமையான ஒப்பாரி இருக்க போகுது. அந்த ஒப்பாரியை பத்தி உங்களுக்கான கருத்தை இப்பவே மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்கேன். வினோத்தை நினைச்சா எனக்கே பாவமா இருக்கு, எப்படி இன்னைக்கு வினோத்தை சாண்ட்ரா புதைச்சிருவாங்க. நைட்டு தரமான சம்பவம் இருக்கு கைஸ், தரமான சம்பவம் இருக்கு. TASK எப்படி ஈவினிங் அப்புறம் தான் ஆரம்பிப்பாங்க ப்ரோ. ஏன்னா அந்த TASK நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், Vinoth வந்து ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போறேன்னு சொல்லி ஓடி போகும்போது இருட்டாதான் இருக்கு அந்த இடம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் அப்புறம் தான் ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.